ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிளவுஸ் கட்டிங் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறாங்க. இப்போ வாங்க அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் எப்படி வந்து கட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பகுதி எப்படி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த அளவுக்கு ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுட்டு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பகுதியை வந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கணும். உள் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணணும், ஓகேவா? நாலு ப்ளவுஸ் வரைக்கும் நான் வந்து அளவு எடுத்து சொல்லி கொடுப்பேன். அதுக்கு மேலே நீங்களே தான் எடுக்கணும். இந்த மாதிரிட்டு நடு சென்டரில் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த அளவுக்கு துணி ஓகேன்னா இப்போ இதோட வச்சு கட் பண்ணிடுங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அதிகப்படுத்திக்குங்க. இப்படி வச்சு பார்க்குறோம். இப்படி வச்சு பார்த்தா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. தேவையா இல்லை இந்த அளவுக்கே வச்சுக்கலாமா? இது ஓகே தானே? ஓகே. அப்போ என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு இப்படி இழுத்து கம்மி பண்ணிக்கணும். இதை இப்போ மார்க் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி அந்த துணியை வந்து கைக்கு தனியாக எடுத்துடணும். ஓகேவா? இது வந்து பாடிக்கு கட் பண்ணிவிடுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்து முடிச்சாச்சு. மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பின் பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட்டிங் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். தச்சிங்கன்னா அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக போடலாம். இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது மேலே இப்படி வச்சுட்டு இங்கே ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல இப்படி பிடிச்சிட்டு இப்போ நாலாக மடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டாக எடுத்து அளவு எடுத்தாச்சு, ரெண்டு அளவு எடுத்தாச்சு. இப்போ நாலாக வந்து மடித்து எடுத்துட்டு இந்த சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்குங்க. கீழே ஏதாவது துணி எங்கேயாவது மடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கீழே அந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த ஒரு ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு ஒரு அளவுக்கு புரிஞ்சிடும், சொல்லிக் கொடுக்கறத ஒரு அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிடும். பண்ணிவிட்டு கழுத்து சுற்றளவு இந்த இடத்துல வந்து எடுக்கணும். கழுத்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு போதும். பாடி சுற்றளவு வந்து நாற்பத்தி நாலு, நாற்பது, முப்பத்தெட்டு இந்த மாதிரி இருந்தாங்கன்னா ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ரெண்டு இன்ச்சு நீங்கள் கழுத்து சுற்றளவு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா க ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்கும்.
இப்போ கொக்கி பகுதி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கால் இன்ச்சு இறக்கி வச்சுக்கணும். தையல் இங்கே இருக்குது அப்படின்னா, துணி இங்கே இருக்குது அப்படின்னா கால் இன்ச்சு இறக்கி வச்சுக்கணும். இந்த அளவு எடுக்கக்குள்ளே ஒவ்வொரு விஷயமும் வந்து கவனமாக பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக முறையில் கட் பண்ண முடியும். இப்படி வச்சுட்டு கரெக்டாக இந்த அளவுக்கு வளைச்சிக்குங்க. கழுத்தை வந்து இந்த அளவுக்கு இங்கே நல்லா ஸ்டெடியாக பிடிச்சிட்டு இப்படி இப்படி கொண்டு போகாதீங்க. இப்படி கொண்டு போகாத இப்படி வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வளைச்சிக்கணும். ஓகே, வளைச்சிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி தையல் இருக்கு இல்லையா, இங்கேருந்து அரைஞ்சி கீழே வந்து மார்க் பண்ணணும். இப்படி வச்சுட்டு அரைஞ்சி கீழே மார்க் பண்ணணும். அப்போ நம்ம அரைஞ்சி நம்ம கீழே மார்க் பண்ணி இதை கட் பண்ணால் நம்ம தையல் ஏற்றக்குள்ளே இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து இந்த தையலுக்கும் இந்த தையலுக்கும் கரெக்டாக வந்து உக்காந்துரும். மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர். இந்த ஷோல்டரை இப்படி பிடிச்சிக்குங்க. தையல் இங்கே இருக்குது. இப்படி பிடிச்சிட்டு இந்த த மார்க்லேருந்து கால் இன்ச்சு எடையை தள்ளிக்கணும். மார்க்கர் இங்கே இருக்குன்னா கால் இன்ச்சு எடையை தள்ளிட்டு இந்தாண்ட கால் இன்ச்சு எடையை தள்ளிக்கணும். ஓகேவா? இப்போ இந்தாண்ட கால் இன்ச்சு, இந்தாண்ட கால் இன்ச்சு. அப்போ தையல் போடக்குள்ளே இந்த அளவில் கரெக்டாக வந்து உக்காந்துடும். ஓகே, ஏன் டவுட்டாக இருந்தால் கேட்கலாம், கட் பண்ணக்கல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஜாக்கெட்டில் எனக்கு என்னக்கா டவுட்டுன்றீங்க. அடுத்தது ப்ளவுஸ் வந்து சைடில் வந்து நம்ம அக்கல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த சைடில் இந்த மாதிரி எடுத்துட்டு கரெக்டாக அந்த ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே தான் அந்த பட்டியை வச்சுட்டு பட்டி தையல் இங்கே இருக்குது. அதாவது பட்டி தையல் இங்கே இருக்குன்னா கீழே வந்து இறக்கணும். கீழே வந்து அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக நம்ம இந்த இடத்துல நம்ம துணியை கட் பண்ணக்குள்ளே தையல் போடக்குள்ளே இங்கே வந்து கரெக்டாக வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்படி வச்சுட்டு அக்கல் தையல் இங்கே இருக்குது. ஓகேங்களா? அக்கல் தையல் இங்கே இருக்குது. நான் வந்து மேலே வந்து கால் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணுறேன். அப்போ பட்டிக்கு கீழே கைக்கு மேலே மேலே மார்க் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ இந்த இந்த பட்டி நம்ம டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நான் ஒரு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா அழகாக வரும், தைக்கிறதுக்கும் நல்லா வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுருங்க. பாக்ஸ் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். இப்போ இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சில் வந்து இன்ச்சு டேப்பால் மார்க் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வளைவு வந்து அழகாக அந்த மாதிரி வந்துடும். இதுக்கு ஸ்கேலே தேவையில்லை. ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த வளைவு வந்து அழகாக வந்துடும். இப்போ கழுத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இங்கேருந்து அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிட்டீங்கன்னா இங்கேருந்து ஒரு வளைவு. ஓகே, போட்டு முடிச்சாச்சு. இன்ச் டேப் கொடுங்க.
நிறையா வருது. இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சில் இப்படி சைடாக வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். மூன்றரை இன்ச்சில் ஸ்ட்ரைட்டு வந்து வேணாம். ஒரு ஒரு அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைவு வந்து இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா ஜாக்கெட் போடுறதுக்கு வந்து அந்த கப் ஷேப் வந்து சரியாக உக்காராது. ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு மூன்றரை இன்ச்சில் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு மெத்தடு வந்து நம்ம கட் பண்ணலாம். இந்த மாதிரி வி ஷேப்பில் ஒன்று கட் பண்ணலாம், இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதை ரவுண்டாகவே கொண்டு போகலாம். ஓகேங்களா? சிசர் கொடுங்க. ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணுறேம்மா. இப்போ வந்து இந்த இந்த ஒரு துணியை கட் பண்ணக்குள்ளே இந்த ஒரு பீஸை மேலே எடுத்துடணும். இது வந்து பட்டி பகுதி வந்து நாலுமே சேர்த்து கட் பண்ணக்கூடாது. இந்த ஒரு பீஸை வந்து மேலே இப்படி எடுத்துகிட்டு தான் கட் பண்ணணும். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறது அதை விட கவனமாக கட் பண்ணணும். கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கைக்கு வந்து நாலு பீஸாக ஒன்றா கட் பண்ணலாம். ம்
சரி.
நாலை கட் பண்ணிவிட்டு இது ரெண்டு மட்டும் கட் பண்ணால் போதும். இந்த கட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ இந்த கத்திரிக்கோலில் இந்த இடத்துல வந்து இந்த முகனையை வந்து இந்த இடத்துல வச்சுக்கணும். அப்போ வச்சிங்கன்னா தான் ஒரு கரெக்டாக அந்த ஒரு புஷிங்க்கு வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு பிசிறு இல்லாமல் அந்த ரவுண்டு வந்து அழகாக வந்துடும். இந்த நுனியில் கட் பண்ணல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுறத இந்த வளைவு கட் பண்ணக்குள்ளே இப்படி வச்சுட்டு ஒரு அழுத்திலே அழகாக வளைவு வந்துடணும். இப்போ நம்ம ஷோல்டர் கட் பண்ண தேவையில்லை. ஓகேவா? இப்போ இந்த ஒரு பகுதியை இப்படி எடுத்து விட்ருங்க. இப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஷேப் இருக்குன்னா கரெக்டாக இப்படி போட்டிங்கன்னா அந்த முக்கோணத்துக்கு கரெக்டாக அந்த இது வந்துடும். டாட் அழகாக பிடிச்சிக்கலாம். ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். கப் ஷேப் வந்து அழகாக வந்து உக்காரும். இப்போ பின் கழுத்தை மார்க் பண்ணுறதுக்கு ப்ளவுஸில் பின்பகுதியை கரெக்டாக வந்து ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு ஷோல்டர் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படி இப்படி ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க். நீங்கள் எடுத்த உடனே இதில் வந்து வளைவு வந்து போட்டுற தேவையில்லை.
கழுத்து கொஞ்சம் மேலே மேலே சொன்னாங்கக்கா.
மேலே ஏற்றணுமா? ஓகே, அப்போ வந்து இந்த அளவு.
ம் ம்
ஸோ இப்போ அந்த கழுத்து ரொம்ப இறக்கமாக இருக்கா, அப்போ அதை விட அரை இன்ச்சு ஓகே.
ம்.
ஓகேவாண்ணே? இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுக்குங்க. ஆ நீங்கள் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு நல்லா சர்வீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரவுண்டு அழகாக போட்டுக்கலாம். ஓகேவா?
இப்படியே கொண்டு வந்துக்கலாம். ஓகேவா? இது அப்படியே ரவுண்டாக அப்படியே கட் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து கை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாடியை வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து கை வந்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதை நாலாக மடிச்சுக்குங்க. எந்த துணி நீங்கள் கட் பண்ணாலும் இந்த மடிப்பு வந்து உங்கள் பக்கம்தான் இருக்கணும். ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸும் ஒன்று ஓப்பனாகவும் இருக்கணும். இதை மட்டும் எந்த கட்டிங்கும் மறந்துடாதீங்க.
கை ஷேப் மாறிடும் வந்து. கை ஷேப்
ரெண்டு கை மூணு கையாக வந்துடும். ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த தவறை நிறைய பேர் செஞ்சுருக்குறாங்க, கிளாஸ்லேயே நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, அதுக்கு தான் சொல்கிறது. இப்போ கை வந்து மார்க் பண்ணக்குள்ள இந்த இந்த மடிப்பு இருக்கு இல்லையா, கரெக்டாக இந்த கைக்கு நேராக. ஓகேவா? இப்படி வச்சுட்டு இப்படி நேராக வச்சுட்டு இப்படி இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க். இது எப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக இங்கே. ஓகேவா? இது வந்து மேலேயும் மார்க் பண்ணக்கூடாது, கீழேயும் இறக்கக்கூடாது, கரெக்டாகவே பண்ணிக்கலாம். ஆம்கோல் கற்று இது யார்கிட்டமா இருக்குது ஸ்கேலு கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, மார்க் பண்ணிக்கோங்க.
என்கிட்ட இருக்கு.
அது மாதிரி இப்படி வச்சுட்டு இங்கேருந்து கால் இன்ச்சு மேலே. இப்போ எப்படின்னா குழந்தையில வந்து குழந்தைய ஒரு ஒன்றரை வயசுலேயே வந்து விட்டுருவாங்க, பிள்ளை நடக்கட்டும், கீழே விழுந்தாலும் பரவாயில்ல பிள்ளைங்க நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி குழந்தைய விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லபடியாக கற்றுக்குங்க அப்படின்றதுனால தான் விட்டுறது உங்களையும் கற்றுக்குங்க அப்படின்னு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெஷர்மெண்ட்டோட கால் இன்ச்சு மேலே வச்சுட்டு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இல்லை, இதெல்லாம் கரெக்டாக தான் வைக்கணும்.
இங்கெல்லாம் கால் இன்ச்சு மேலே வைக்கக்கூடாதாக்கா? கரெக்டாக
இப்போ ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நேராக வச்சு நம்மளால் வந்து வளைவு போட முடியாது. இது பின்பக்கம் இந்த மாதிரி திருப்பி தான் போடலாம். இப்படி வச்சுட்டு எனக்கு கை வளைவே வரலை அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்கள். இப்படி வச்சுட்டு ஆனால் சூப்பராக இருக்குது. நான் மெஷர்மெண்ட் எடுத்தும் பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்குது. இதை கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை கட் பண்ணிவிட்டு இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது. நம்ம தைக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ குடஞ்சிட்டுனா ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து தைக்கக்குள்ளே கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ இதில் இன்னொரு மெத்தடாக இருக்குது, அது தைக்கக்குள்ளே வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி. பட்டிக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். இன்னும் பட்டிக்கு மட்டும் ஒரு ஸ்கேல் தயாரிச்சிட்டாங்கன்னா இருக்கா?
இருக்குக்கா.
பட்டி இருக்கா? இப்போ நான் தான் டூ லேட் இல்லை.
வாங்கி வச்சிருக்கேன்.
ஆஹா,
ஆனால் அது எனக்கு யூஸ் ஆகலை.
யூஸ் ஆகல. இப்போ இங்கேருந்து ஒரு பதினோரு இன்ச்சு வந்து எடுத்துங்க. அதாவது நம்ம பாடி சுற்றளவு எத்தனையோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டி அகலத்தில் வச்சுட்டு இங்கேருந்து நாலரை இன்ச்சு, அதாவது நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நாலு, நாலே கால் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ம் நம்ம வந்து நாலரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா புது ஸ்டூடெண்ட்றதுனால கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டெப்பாக இருக்கும். அதனால் இங்கேருந்து நாலரை, நடு சென்டரை வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோட் போட்டுக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் பாருங்கள். அந்த வளைவு
எல்லாருக்குமே பதினொன்று தான் இங்கே வைக்கணுமாக்கா?
எல்லாருக்கும் பாடியோட மெஷர்மெண்ட் இருக்குல்லம்மா. ஒரு சில பேருக்கு பத்து வரும், ஒன்பது வரும், பன்னெண்டு வரும், பதினஞ்சு கூட வரும்.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே வைக்க முடியும். ஓகே, இப்போ இப்படியே கட் பண்ணிவிட்டு இப்படி வந்துட்டு அப்படியே கட் பண்ணுங்கம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் பார்க்குறோம் அப்படின்னா ஷார்ட்டாக பார்க்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.